ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஈஸியான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ரெசிபியை ஈஸியாக பண்ணலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி. வாங்க நம்ம பார்க்கலாம். ஒரு 400 கிராம் அளவுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் தயிர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை அதோட கலர் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி 2 சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கனில் நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்ததுனால இப்போ உப்பு சேர்க்குறப்ப கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை போட்டுட்டு நல்லா வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மல்லி இலை, புதினா இலையை தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ இதை போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ஜீரா ரைஸில் தான் பண்ணுறேன். சீரக சம்பா வந்து எப்போயுமே நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. இப்போ சீரக சம்பா 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சீரக சம்பா அரிசியை போட்டுட்டு அதை நல்லா சிக்கனோட நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1 கப் சீரக சம்பா அரிசிக்கு நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பொழு பொழுன்னு இருக்கிறத விட கொஞ்சம் குறைவாக இருந்தால் பிடிக்கும். நீங்கள் ரொம்ப பொழு பொழுன்னு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 1.5லேருந்து 1.75 கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் மட்டும் விடுங்க, அதுக்கு மேலே விட வேணாம். ஏற்கனவே நம்ம சிக்கனை நல்லா வதக்குனதுனால 2 விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப பொழு பொழுன்னு இல்லை. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சிக்கன் புலாவ் குழந்தைங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.